அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இந்த வீடியோவில் என்னது சம்பந்தமா பேச போறோம் என்றால் 2027ஆம் ஆண்டு New Batch, 2027ஆம் ஆண்டு நியூ பேட்சிட Chemistry வகுப்புகள் சம்பந்தமா பேச போறோம். 2027ஆம் ஆண்டு பிள்ளைகள் பார்க்குறீங்கன்னா என்னை உங்களுக்கு புதுசா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்டாக நான் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். நான் ருமைஸ், பிஎஸ்சி பேராதனியில் முடிச்சிருக்கிறேன். மாஸ்டர் இன் அனலிட்டிக்கல் Chemistry பேராதனியில் முடிச்சிருக்கிறேன். ரைட், எங்கள்கிட்ட கல்வியற்ற பல நூறு மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாகவும் அதே மாதிரி பொறியியலாளர்களாகவும் மெடிசினும் இன்ஜினியரிங்கும் அதே மாதிரி பல்வேறுபட்ட துறைகள்லையும் பல யூனிவர்சிட்டியில படித்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா எங்களுடைய ஒன்லைன் வகுப்புகள், அதாவது முதலாவது கொரோனாக்குள்ளதான் ஆரம்பிக்கப்பட்டது. கொரோனா தொடக்கம், அதாவது முழுசா ஒரு வகுப்பு எடுத்து 2021ஆம் ஆண்டு பெச்சில இருந்து 2026ஆம் ஆண்டு பெச் வரைக்கும் எங்களுடைய ஒன்லைன் வகுப்புகள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்குது. அதுல 2027ஆம் ஆண்டு பெச்சுக்கான வகுப்புகள் வரும் புதன்கிழமை, அதாவது நாங்க ஏப்ரல் மாதத்துல ஆரம்பிக்கப்பட இருக்கிறோம். ஏப்ரல் மாதத்துல ஆரம்பிக்கப்பட இருக்கிறோம். எனவே அதுல இணைய விரும்புகிற மாணவர்கள் உங்களை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுங்க. பதிவு செய்கிற மாணவர்களுக்கு முன்னுரிமை எல்லாத்துலேயுமே வழங்கப்படும். எங்களோட கிளாஸை பற்றி சொல்லணுமெண்டா உங்களுக்கு யூனிட் 1 தொடக்கம் கடைசி யூனிட் வரைக்கும் மிக அழகான முறையில் புதிய சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளவு கடந்த கால வினாத்தாள்களையும் அனலைஸ் பண்ணி தியரியையும் பேப்பரையும் கனெக்ட் பண்ணி, மிக அழகான முறையில் உங்களுக்கு கற்பிக்கப்படும். நீங்க எங்களுடைய கற்பித்தல்கள் சம்பந்தமா தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா எங்களுடைய மாணவர்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம். பல நூறு மாணவர்கள் இதுவரைக்கும் கல்வி கற்று எங்கள்கிட்ட இருந்து பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க. அதே மாதிரி நீங்க இணைஞ்சு கொள்ள விருப்பமெண்டா இதுல whatsapp நம்பர் போடுறேன். whatsapp நம்பர் 0719035121. இதுக்கு நீங்க whatsapp பண்ணுவதன் மூலம் எங்களோட புதிய வகுப்புகள், எங்களுடைய 2024ஆம் ஆண்டு 27ஆம் ஆண்டு புது பேட்ச் வகுப்புகளில் இணைஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு முதலாவது மாதத்துல ஏப்ரல் மாதத்துல 1.0 அணுக்கட்டமைப்பு ஆரம்பமாகும். 1.0 அணுக்கட்டமைப்பு ஆரம்பமாகும். எனவே அணுக்கட்டமைப்புல இருந்து கடைசி 14வது யூனிட் இண்டஸ்ட்ரியல் Chemistry வரைக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியா திட்டமிட்ட ரீதியில அழகிய முறையில செய்யப்படும். உங்களுக்கு எங்களுடைய அழகான கையேடுகளும் எங்களோட வகுப்புல ஜாயின் பண்றதால நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, அதை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். எங்களோட வகுப்புகள் ஏப்ரல் மாதம் ஆரம்பமாகும். இணைய விரும்புகிற மாணவர்கள் இணைஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி ஏற்கனவே படிச்சிட்டு இருக்கிற மாணவர்கள் இதை மற்ற மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க.